வீடு கட்டுறதுக்குன்னு சொல்லி ஒரு பெரிய அளவான அமௌண்ட் ஒன்று தேவைப்படுது.
கண்டிப்பா கடைசி பயணமாகவும் இருக்கலாம்.
ஏன் அப்படி சொல்றீர்கள்?
இல்லைங்க.
இப்போ பெரிய அளவான ஒரு அமௌண்ட் ஒன்று தேவைப்படுது. ஸோ அதுக்காக தான் நான் போய்க்கொண்டிருக்கிறேன்.
அனைவருக்கும் வணக்கம். நான் அனு.
நான் வசந்த்.
அங்கால குழந்தை ரெண்டு வாட்டில் விளையாடி கொண்டிருக்கிறா. இன்றைக்கு எங்க போய் கொண்டிருக்கிறோம்?
இன்றைக்கு வந்து எங்கேம்மா போகிறோம்? எங்கேம்மா?
<laughs>
ஸோ அப்படி எல்லாம் இல்லை, இன்றைக்கு வந்து நெல்லியடிக்கு போகிறோம். ஸோ அப்படியே வந்து யாழ்ப்பாணம் போகிற ஐடியா ஒன்று இருக்குது. ஸோ அது வந்து சுவரண்டு இல்லை, நெல்லியடி போனால் தான் தெரியும் யாழ்ப்பாணம் போகலாமா இல்லையான்னு சொல்லி.
தெரியல.
ஏன்னு சொன்னால் காருடைய இன்சூரன்ஸ் வந்து முடிஞ்சுது.
இந்தாரு எல்லாம் கொண்டு தான் போகிறோம்.
அன்றைக்கு எங்கள் சோலாம்படுக்க போகும்போது சாவச்சேரியில் வச்சு நான் மறிச்சவங்க.
சாவச்சேரியிலோ
சாவச்சேரியில் வச்சு மறிக்க இன்சூரன்ஸை நான் நினச்சேன் எல்லாம் இருக்குது தானே, முடியலை தானே போட்டு கொடுக்க இன்சூரன்ஸ் முடிஞ்சதுன்னு சொல்லி சின்னதாக ஒரு ஃபைன் ஒன்று எழுதி தந்தவேல்.
அது கவனிக்கலைன்னா முடிஞ்சது நாங்களும்.
ஓ முடிஞ்சா நான் கவனிக்கிறேன்னு சொன்னால் கார் இப்போ எடுத்து ஓடுறது குறைவு தானே, வீட்டு வேலையோடு நிற்கிறபடியா அப்போ கனால கவனிக்கல.
ஓ
இப்போ அன்றைக்கு போலீஸ்கார் மறைச்சா அப்புறம் தான் தெரியும் இன்சூரன்ஸ் முடிஞ்சான்னு சொல்லி. ஓகே, அப்போ அந்த இன்சூரன்ஸையும் கட்டிக்கொண்டு அப்படியே நாங்கள் அன்றைக்கி ஒரு வழியில் ஒரு ஷாப்பிங் மாதிரி போக போகிறோம். என்ன
கண்டிப்பா கடைசி பயணமாகவும் இருக்கலாம்.
ஏன் அப்படி சொல்றீர்கள்?
இல்லைங்க, நான் 9 மாசம் ஆயிட்டு எனி எனி அப்படி இல்லை, குழந்தை இருந்தா இப்போ வழுக்கிற இல்லை, அதை சொல்ல வார செஞ்ச கொண்டி அழுது பார்த்தீங்களா?
அப்படியான்னு சொல்றீர்கள்?
பாப்பா
இந்த பெட்ரோல் அடிக்கலா அவளுக்கு? இந்த ஆட்டோ கொண்டு வந்து முடலா விட்டு கிடக்கு.
விட்டு கிடக்க நான் இல்லை.
அங்கே போய் அடிப்போம்.
அது ஏன் நான் அப்படி சொல்லணும்? நல்லா 9 மாதம் ஆகிட்டு, இந்த மாதம் 9 மாதம், வார மாதம் சரி டேட் போட்டு தருவினா டேட் போடுறதுன்னு வார மாதம்.
ஓ ஆனால் இருந்தாலும் பெரும்பாலான ஆட்கள் அணுவை பார்த்து 9 மாதத்துலேயே பிறந்துடும் பிறந்துடும் சொல்கிறாக்கெல்லாம் கூடவா இருக்கணும்.
இரண்டாவது ஆம்பளை பிள்ளைன்றதையோ அப்படி தான் பிறக்கிறதா.
என்ன
எங்களோட தம்பி 9 மாதம்லாம் பிறந்தாதாம் அம்மா சொன்னப்பா. ஓ
மற்றது அதாலான் வந்து வேலைக்கு வேலையை முடிக்கணுமென்றதுக்காக அந்த அளவில் தான் நெல்லி அடிக்கு நாங்கள் போய்க்கொண்டிருக்கிறோம்.
இப்போ போய்க்கொண்டிருக்கிறோம்.
ஸோ என்ன இருந்தாலும் வீடு கட்டுறதுக்குன்னு சொல்லி ஒரு பெரிய அளவான அமௌண்ட் ஒன்று தேவைப்படுது.
உண்மைதான்.
ஸோ அதை வந்து
அது அது வந்து நீங்கள் வந்து நேரடியாக உங்களுக்கு பார்க்க தெரியாது என்ன வசந்த், அதை வந்து கட்டி பார்க்க தான் தெரியும்.
ஓ
வீட்டை வந்து நாங்கள் என்ன செய்கிற அவசர சூழ்நிலையால் இப்போ வந்து வீடு கட்டி திருத்துறோம்.
ம்
நீங்கள் என்ன அப்போ திருத்துறோம்டா சும்மா நல்லா திருத்தி போட்டுவிடலாம் தானே, அப்புறம் இந்த லெவல் சீட்டெல்லாம் அடிக்கிறீங்க அப்படின்றெல்லாம் இல்லை.
ம்
வீடுன்ற ஒருக்கா தான் கட்டுறது. அதை வந்து
நாங்கள் பிளான் பண்ணி ஆசையாக கட்ட வலிக்கிட்டோம். ஸோ அதால் வந்து இருந்த கையில் இருந்த காசுகள் எல்லாம் வீட்டுக்குள்ளே போட்டாச்சு.
போட்டாச்சு.
இப்போ பெரிய அளவான ஒரு அமௌண்ட் ஒன்று தேவைப்படுது. ஸோ அதுக்காக தான் நான் போய்க்கொண்டிருக்கிறேன். என்னென்னு
ஓ அது சக்ஸஸ் ஆயினா சொல்லுவோம் என்னண்டு கண்டிப்பாக, இல்லாட்டி சொல்ல மாட்டேன்.
ஓ என்னென்று சொல்லுவோம், இல்லாட்டி சொல்ல மாட்டோம். வேணா இல்லாட்டி கவலையோட போய் எங்கேயும் சாப்பிட்டு வருவோம். என்னம்மா என்ன சாப்பிடுவோம்?
என்னம்மா பிபி எனக்கு தலைமுடி வெட்டிக்கிறாக்கா அவங்க பக்கி என்ன நாங்கள் தலைமுடியை வெட்டி விட்டுட்டோம். வேணா தான் இப்போ நேசரி அளவாக கூட்டிகிட்டு குளிச்ச வந்துட்டு கூட்டிகிட்டு வரோம்.
அன்னைக்கு நான் ஆக்சிடென்ட் பட்ட இடத்தையும் காட்டுட்டேன் உங்களுக்கு.
அங்கே
இது அந்த காரோட ஆக்சிடென்ட் பட்டு நான் காட்டுறேன்.
ஓ
பைக் கேமராக்கு போங்க.
நெல்லி அடி இல்லையா மாலசந்தி.
மாலசந்தியோ? நெல்லியடி இல்லை, மாலசந்தி.
ஆ கல்யாணம் பார்த்தீங்க. இது வந்து மாலசந்தி ரோட் என்ன சார்?
மாலசந்தி ரோட்டால் போய்க்கொண்டிருக்கிறோம். அந்த முந்தி என்ன ஆட்டோ வந்து காட்டுவேன், இந்த ஆட்டோ பழுதா போச்சுன்னு சொன்னேன்.
இங்கே பெட் கவர் விற்கிது. நான் ஒரு பெட் கவர் எடுக்கணும்.
பெட் கவர் மாதிரி தலைவணி உரையில் ஒன்றும் சரியில்லை.
அது வந்து இந்த இடம்
இந்த இதுதான் இந்த இந்த இறைச்சி கடையில் தான் இறைச்சி கொண்டு போட்டு இப்படியே குறுக்க வந்தவா.
ஆடு ஆடு எனக்கு
அப்போ அடியோட இவிட வந்தவா.
கருமாப்பா வேணாங்க கருமா நல்ல காலம் ஒன்றும் நடக்கல
ஓ பின்ன நல்லா நான் எந்த சைட்லேயே அடித்தபடியா.
நடக்கல. நான் கடவுள் காப்பாற்றேன்.
ம்
இப்போ நாங்கள் வந்து அந்த காரியம் அங்கே தான் போகிறோம். போயிட்டு கேட்க போகிறோமே.
ம்
கேட்டுட்டு அது சரி வந்ததுன்னா கண்டிப்பாக என்னென்னு உங்களுக்கும் அறிய தருவோமே.
நிறைய தருவோமோ. ஓகே, அப்போ பொறுத்திருந்து பாருங்கள், சக்ஸஸ்ஃபுல்லாக ஆகுமா இல்லை ஆகாதான்னு சொல்லி
வீடியோவை ஆகாதான்னு கண்டிப்பாக ஆகுமென்ற நம்பிக்கை இருக்கு.
வெயிட் பண்ணி பார்த்துட்டு இருங்க. முதல்ல வந்து நாங்கள் இன்சூரன்ஸை போய் கட்டுவோம். என்ன செலிங்கோ இன்சூரன்ஸில் போய் இன்சூரன்ஸை கட்டி போட்டு வீடியோவை தொடருவோம்.
இன்சூரன்ஸை கட்டிட்டு தொடருவோம். ஓகே, இப்போ போகிறீங்களா?
ஓ இப்போ வந்து நான் செலிங்கோ இன்சூரன்ஸுக்கிட்ட வந்துட்டேன்.
எங்கே இருக்கா? இங்கே இருக்கு.
ஒருக்கா போய் கட்டிட்டு வரலாம்.
ஓ இதுதான் வந்து செல்லிங்க இன்சூரன்ஸ். அப்போ அங்கே போதும் இன்சூரன்ஸ் காசு இன்சூரன்ஸ் கட்டேன்னு. மேலே சோலாம்பு கடை இருக்குது. நாங்கள் அண்டை போய் படுத்தது இந்த போதாப்பா. ஓகே, அப்பா வந்து கட்டிட்டு வந்த அப்புறம் வீடியோ தொடரும். என்ன சொல்லலாம்? ஓகே, மொத்தம் கட்டியாச்சேண்ணா?
ஓ இன்சூரன்ஸ் கட்டியாச்சு.
இன்சூரன்ஸ் கட்டியாச்சு.
3300 ரூபா.
3000 300.
300.
இப்போ நாங்கள் எங்கே வந்துருக்கிறோம்னு பார்த்தீங்கன்னா பைக் கேமராவில் காட்டுறோம் உங்களுக்கு.
அடுத்த கட்டமாக பைக் கேமராவில் காட்டுங்க அங்கே வந்துருக்கிறோம்.
இது எங்கே இது?
People leasing. So என்னுடைய ஆட்டோ இந்த இடத்துல லீஸ் போட்டு நின்றார்.
லேஷிங் முதல்ல. இப்போ என்ன போட போகிறீங்க?
ஸோ இப்போ வந்திருக்கேன் கொண்டு.
கேட்டுக்கொண்டு வந்துட்டு சொல்லுவோம் என்ன கதையை
ஓ என்னத்தை போட வந்தனான்றதை வந்து சொல்கிறேனே.
வந்து சொல்கிறோம்.
என்ன இப்போ வந்து நான் உள்ளுக்க போயிட்டு வரட்டேன்.
ம். ஓ ஓ, நீங்கள் நிப்பட்டா போங்க, நாங்கள் போகிறோம்.
ஸ்டார்ட் நிப்பாட்டா போகிறேன்னு.
சரி, ரெண்டு பேரும். ஓகே, இங்கே தான் வசந்த் வந்துருக்கு. ஓகே, வசந்த் வந்தால் பிறகு வீடியோவை தொடருவோம் நாங்கள். ஓகே, இப்போ நாங்கள் போன காரியம் வந்து சக்ஸஸ்ஃபுல்லாக ஆகிட்டு என்ன சார்?
ஸோ ஃபினான்ஸுக்கு போனபடியே உங்களுக்கே தெரிஞ்சிருக்கும். ஸோ என்னத்துக்காக போனாங்க, எதற்கு போனாங்கன்னு சொல்லி தெரிஞ்சிருக்கும். ஸோ காரையும் கொண்டுட்டு போனாங்க. ஏன்னு சொன்னால் காரை வச்சு தான் ஒரு பெரிய ஒரு அமௌண்ட் உண்டு திரட்டுறதுக்கு என்ன.
ஓகே,
ஸோ அதாவது வந்து லீஸ் போடுறதுக்கு வந்தேன் நான். ஸோ காசெல்லாம் உண்மையிலே கையில் இருந்து எல்லாம் முடிஞ்சுது. இப்போ அணுவுக்கும் வந்து டேட் நெருங்கிட்டு நான் இப்போ யோசிச்சு கொண்டு இருந்தேன். சரி ஒரு கொஞ்ச நாள் பொறுத்து திரும்ப வேலையை துவங்குவோம் துவங்குவோம்ண்டு. அப்போ பிறகு குழந்தை பிறந்தால் இப்போதைக்கு வேலையும் துவங்க முடியாது. மற்ற இந்த டஸ்ட்டுக்கு பிள்ளையை கொண்டு வர்றதும் ஒரு சரியான கவலையாக இருந்துச்சு. அப்போ நாங்கள் வந்து காரை கொண்டே இப்போ ஒரு 15க்கு லீஸ் போட்டாச்சு.
15 லட்சத்துக்கு ரைஸ் போட்டாச்சு.
15 லட்சத்துக்கு வந்து லீஸ் மாதிரி போடாமல் ஸ்பீடில் போட்டிருக்கேன். மாதம் வந்து வட்டியை மட்டும், அதாவது வந்து 15 லட்சத்துக்கு மாத வட்டி மட்டும் 23,000 சொச்சம் மாதம்.
அப்படின்னா என்ன ஸ்வீட்டுண்டா மாதம்
ஸோ அந்த மாத வட்டியை மட்டும் இப்போதைக்கு கட்டி கொண்டிருப்போம். காசு கொஞ்சம் கூட வரைக்க கட்டி கட்டி குறைக்கலாம். ஸோ நான் வந்து சீட்டுகளும் போட்டிருந்தேன் நான். ஸோ அந்த நம்பிக்கை தான் இப்போ வந்து ஸ்பீடில் போட்டது. ஸோ சீட்டு எடுத்து அப்படியே ரெடியாக கட்டலாம் தானேன்ட்டு.
கட்டலாமா? ஏன்னா இப்போ திடீரென்று போய் நாங்கள் சீட்டை கழிச்சு எடுத்தோம்னா அது நட்டம் இல்லை எங்களுக்கு. என்ன சார்?
ஓ இப்போ வந்து காருக்கு 30 வேல்யூவேஷன் போட்டது.
ம்,
அப்போ லீஸ்ன்னு சொன்னால் ஒரு 20 ரூபா அப்படி தருவேன் மாதிரி சொன்ன விலை அந்த 20 லட்சம் அப்படி. அப்போ ஸ்பீடுன்னு சொன்னால் சரிக்கிற வாசி 15 லட்சம் தான் தருவேன் விலை. அப்போ நானும் வந்து கட்டுறதையும் பார்க்கணும் இல்லை. அதெல்லாம் வந்து ஸ்பீடில் போட்டு கிடக்கு.
உண்மைதான், போட்டுட்டு கட்டுறதையும் பார்க்கணும்.
பார்ப்போம் கட்டுவோம்ன்ற ஒரு நம்பிக்கையில நான் போட்டு கிடக்கு.
ரெண்டு பேரும் இப்போ சைன் வைக்கணும்
ஓ சுதந்திரன் தான் நான் போன முறை எனக்கு ஆட்டோக்கும் வச்சது.
போகணும். ஆ வா,
மற்ற சுபாஷ் ரெண்டு பேருக்கும் ஃபோன் பண்ணி ஒருக்கா இன்ஃபார்ம் பண்ணி விடுங்க என்ன.
கண்டிப்பாக
ஸோ அப்போ எனக்கு கார் லீஸ் வைக்கிற கவலைன்றதை விட வீட்டு வேலை ஃபுல்லாக முடிய போகிறன்றதை நினச்சி ஒரு சந்தோஷம். அப்போ அணு வந்து நேற்று ஃபுல்லாக யோசிச்சு கொண்டே இருக்கா.
உண்மைதான்.
அப்போ நான் வந்து எதர்ச்சியாக தான் அணுவை கேட்டேன். அணு இப்படி காசெல்லாம் முடிஞ்சுது, மாவுள் ஒட்டுற வேலை ஆனால் இன்னைக்கு கிடக்கு, மாவுள் ஒட்டி கதவுகள் போடணும், பேசாமல் காரை கொண்டே லீஸ் போடுவோம் என்று சொல்ல அணுவும் வந்து சிரித்து கொண்டு போடுவோம் போட்டு வேலையை முதல் முடிப்போம் என்று சொன்னபடியாக நானும் வந்து ஒரு சந்தோஷமாக இப்போ வந்து லீஸாக போட்டு கிடக்க. என்ன உண்மையிலேயே வந்து எடு கஷ்டமண்டு இல்லை.
ம்,
23,000 மாதம். அதுக்கு பிறகு கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்து சீட்டுகளை போட்டு முடிச்சிடலாமே ரெண்டும்.
காசு முடிச்சிடலாமோ? இப்போ வந்து நாங்களும் இப்போ பார்க்குறவங்களுக்கு தெரியாது எங்கே இருந்து வருது என்ன மாதிரி இதுன்ற ஒன்றுமே தெரியாது. எல்லாருமே கஷ்டப்பட்டு தான் என்னென்றாலும் செய்கிறது. நான் அதை விட்டு அறியாமல் மட்டும் மட்டும் தேவையில்லாமல் இதழ் போடாதீங்க.
அதுதான் உண்மையிலே சொன்னால் நம்புகிறாங்களோ தெரியல. ஆரம்பத்தில் இப்போ நாங்கள் வீட்டு வேலை துவங்கிக்கே சகல நகையெல்லாம் கொண்டு அடைய வச்சு தான் துவங்கினாங்க. ஸோ அது வந்து உண்மையிலேயே யாருக்குமே புரியுதில்லை. ஏதோ நாங்கள் வெளிநாட்டு காசில் கட்டுற மட்டும் தான் எல்லாம் நினச்சி கொண்டிருக்கிறாங்க. ஸோ வெளிநாட்டுக்காரருக்கு தெரியும் யாருமே உதவி செய்யலைன்னு சொல்லி.
ஓகே, பெட்ரோல் செட்டுக்கு வந்து பெட்ரோல் அடிக்கும்.
ஓகே, இப்போ நான் பெட்ரோல் செட்
இதில்
பெட்ரோலையும் அடிச்சு கொண்டு இப்போ எங்கே போகிறோம்?
எங்கே போகிறோம்?
வீட்டை.
வீட்டை போவோமே. ஓகே, இப்போ
எங்கே போகிறோம்?
அவாவுக்கு பொக்கு என்று சரியான வெஜ்ஜிலா கிடக்கான்னு சொல்லப்படுது.
யாழ்ப்பாணம் போகிறோம். ஸோ ஏஞ்சம்மா நிறைய நாள் ஆகிட்டு யாழ்ப்பாணம் கூட்டிக் கொண்டு போய்.
போகிறோமே இப்போ.
ஓ
ஏன் இப்போ யாழ்ப்பாணம் போதுமா? இப்போ பிள்ளை போகிறீங்களா? தலை குழம்பிட்டோ? அடே நான் எடுத்து வர்றேண்ணா.
ஓகே, எப்படியும் வந்து காசு வந்து ஒரு புதன்கிழமை அப்படி தான் தருமா?
செட்டப் என்ன
5000 ரூபா கடி புதன்கிழமை அப்படி எடுக்கக்கூடிய மாதிரி இருக்குமா?
புதன்கிழமை வருமா? நான்
நீங்கள் வேகமாக எல்லாத்தையும் தந்தீங்கன்னு சொன்னால் எல்லாத்தையும் லேட் ஆகுமா?
நாங்கள் இப்போ வேலையை கொடுக்கணும் சொல்லி கூட்டிகிட்டேன்னு சொல்லிட்டு அப்படியே அத்தாட்டே சொல்லணும்.
ம் ஓ ம்
சப்பா ஏன் சப்பா இப்போ இருக்கட்டும், தேவையில்லைம்மா.
சரி, ஓகே. அப்போ நாங்கள் பெட்ரோல் அடிச்சுட்டே நீ யாழ்ப்பாணம் போய் வீடியோ தொடரும்.
ஓகே ஓகேப்பா.
இப்போ பெட்ரோல் அடித்தாச்சு. ஸோ நீங்கள் யோசிக்கலாம் என்ன திடீரெண்டு லீஸ் போடுறது எல்லாத்தையும் வீடியோவாக போடுறோம்னு சொல்லி. உண்மையிலே வந்து நிறைய பேர் வந்து நிறைய விதமாக தப்பாக நினச்சி கொண்டிருக்கிறாங்க. ஸோ வெளிநாட்டுக்கார்ட்ட காசுலாம் வீடு கட்டி கொண்டிருக்கிறோம்ன்ற மாதிரிக்கு. ஸோ அதால் வந்து கட்டாயம் இந்த வீடியோ நாங்கள் பதிவு செய்ய கொண்டு வலிக்கிட்டது. ஸோ இது வரைக்கும் நாங்கள் எங்களுடைய வீட்டு வேலை, எங்களுடைய பர்சனலுக்கு தேவைப்படுற காசுகள் எதையுமே வந்து நாங்கள் வீடியோவில் மென்ஷன் பண்ண இல்லை.
குறிப்பிடுறேன்.
ஏன்னு சொன்னால் அது எங்களுடைய விருப்பம், மற்றது எங்களுடைய தேவைக்காக எல்லாம் செய்கிறபடியாக அதுகளை நாங்கள் மென்ஷன் பண்ணுற இல்லை. இப்போ கூட யோசிக்கலாம், வெளிநாட்டுக்காரர்கிட்ட காசு பண்ணுறதுக்கு தான் ஏழா கட்டமாக இதை ஒரு வீடியோவாக பதிவு செய்கிறாங்கன்ற மாதிரி கூட நீங்கள் யோசிக்கலாம். ஸோ அதற்காக எல்லாம் இல்லை. கட்டாயம் அந்த கொமெண்டுகளில் தேவையில்லாத கதைகள் கதைக்கிறார்கள் கொஞ்சமாவது புரிந்து கொள்ளுங்கன்றதுக்காக தான் இந்த வீடியோ நாங்கள் பதிவு செய்கிறோம்.
கண்டிப்பாக நான் முந்த நாள் கூடி உண்மைதான்
என்ன முந்த நாள்
முந்த நாள் கூடி வந்து சொல்லியிருக்கு, நீங்களும் வந்து சுபாஷ் அத்தானும் வந்து நல்லா கஞ்சா பிஸ்னஸ் செய்கிறீங்களன்றெல்லாம் அறியாமல் ரெண்டுமே கதைக்காதீங்க.
கடவுளே.
கண்டிப்பாகவே யார்ட்டையும் மனசையும் வந்து புண்படுத்தியும் பார்க்காதீங்க.
அதே சமயம் என்ன
மற்றது வந்து கஞ்சா பிஸ்னஸ் செய்தால் இப்போ வரைக்கும் நாங்கள் இருக்க வேண்டிய இடம் உள்ளுக்கையாக தான் இருக்கும்.
அதுதான்.
ஸோ நான் இது வரைக்குமே கஞ்சான்னு சொன்னால் என்னன்னு தெரியா, கண்ணால் நான் பார்த்ததில்லை இது வரைக்கும்.
அதுக்கெல்லாம் நினைப்பினம் என்ன எல்லாத்துக்கும் நீங்கள் அவைகளுக்கு கேட்கணும், அப்புறம் விளக்கம் கொடுக்கணும் அப்படி எல்லாம் ஒவ்வொரு வந்து கொமெண்ட்ஸ் எழுதி கொண்டே இருக்கிறீங்க. வந்து வீடு கட்ட வழுக்கிட்டுல இருந்து ஆக என்ன அதான் அந்த ஒரு ஆக்கள் கொமெண்ட்ஸ் பண்ணியிருந்தீங்க, ஐயோ அனு நீங்கள் எப்படி வீடு கட்ட வழுக்கிட்டீங்க, நீ அயலாக்கள் உங்களோட பார்க்குற ஆக்கள் எல்லாம் வயிறு தெரிஞ்சு சாக போயினமாண்டு.
ஓ, நாங்களும் வந்து இனித்தான் உங்களுக்கு பாடுகள் அதிகமாக இருக்குமா?
கண்டிப்பாக அப்படி எதுவுமே எங்களுக்கு வராது. நாங்கள் வந்து உண்மையிலேயே உண்மையான இதே சொன்னாங்க. என்ன சார்?
உண்மையிலேயே ஆரம்பத்தில் நாங்கள் வீடு கட்டும்போது அதையெல்லாம் வீடியோவை நாங்கள் பதிவு செய்யலை. ஸோ நாங்கள் நார்மலாக தான் கட்டி கொண்டு இருந்தோம் நாங்கள். ஸோ இப்போ வந்து பதிவு செய்வதற்கான காரணம் வந்து இதுதான். ஸோ நாங்கள் வந்து எதையுமே ஒளிவு மறைவாக செய்யணும்னு நினைக்கல. ஏன்னு சொன்னால் நேர்மையின் வழியில் சம்பாதிக்கிறோம், அதை நேர்மையாகவே செயல்படுத்துகிறோம். அதால் தான் நான் வந்து அதை வீடியோவாக பப்ளிக் பண்ணுறேன். ஸோ என்ன சொன்னால் நான் எந்த ஒரு தவறுமே செய்யலைன்றதை உறுதிப்படுத்துறதுக்காக நாங்கள் போட்டு கொண்டிருக்கோம். நீங்களும் யோசிச்சிருப்பீங்க, நான் ஆரம்பத்தில் வேலை வீடியோ போடையில இப்போ வேலை வீடியோவில் எல்லாம் போடுறீங்க, வீடு கட்டுறதெல்லாம் போடுறீங்க.
அதுவும் வந்து நீங்கள் வந்து நாங்கள் மறைச்சி ஒளிச்சு கட்டுறோம் இல்லை எல்லாம் சொல்லி கொமெண்ட்ஸில் வந்து ஏன் நாங்கள்
அதுதான். ஸோ இல்லை எல்லாருடைய கதைக்காகவும் தான் நாங்கள் வீடியோ முழுமையாக காட்ட வலிக்கிட்டது வீட்டை.
கண்டிப்பா எது எது உண்மையோ எல்லாமே சொல்லப்படுது வந்து எதுவுமே வந்து பொய்யானது இல்லை.
ஸோ உண்மையாக இருக்கிறாக்களுக்கு நிறைய பாடுகள் வருந்தான். ஸோ அது எல்லாத்தையும் கடந்து போகத்தான் வேணும். அப்புறம் இதையும் நீங்கள் யாரும் தப்பாக நினைக்காதீங்க. வெளிநாடு காட்ட காசு பண்ணுறதுக்கு தான் இந்த வீடியோவையும் போட்டிருக்கோம்னு சொல்லி பிறகு யோசிப்பீங்க இல்லை, லீசிங் கம்பெனிக்கு வந்து வர்ற மாதிரி வாடுறது, போடுற மாதிரி போடுறது, இந்த மாதிரிக்கெல்லாம் நீங்கள் யோசிப்பீங்க.
அப்ப என்ன அதுவும் உங்களுக்கு டவுட்டா துண்டுகளையும் வந்து காட்டுவோம் கண்டிப்பா. அப்படி என்ன உங்களுக்கு அப்படி எனி ஒரு டவுட் இருந்தா
கட்டாயம் அதை நம்பலைன்னு சொன்னால் அப்படியும் புதன்கிழமை லீஸு போட்டு காசு எடுத்துட்டு நான் போய்க்க அதையும் வேணுமெண்டா உங்களுக்கு வீடியோவாக பதிவு செய்கிறேன்.
காசு ஓகே, அதை அப்படி என்ன பதிவு செய்து விடுவோம் என்ன?
ஸோ அப்பயாவது மரமண்டையிலே மாற்றிக்கொள்ளுங்க உங்களுடைய மனசை.
ஒரு சில பேர்ட்ட இதுக்குத்தான், மற்ற எல்லாருமே இல்லை. என்ன சார், நிறைய பேர் வந்து எங்களுக்கு நிறைய சப்போர்ட் பண்ணியிருக்கணும், ஆதரவு தான் தரீனம் வீடியோக்கெல்லாம். அதை சொல்ல வரல. ஒரு சில பேர் அந்த தேவையில்லாம இதுன்றதுக்காக
மற்றது நீங்கள் கதைக்கிற வார்த்தைகள் ஒரு சில வார்த்தைகள் உண்மையிலேயே வந்து மனசை கஷ்டப்படுத்துறது எங்களுக்கு கூடுதலாக. ஸோ அது வந்து உங்களுக்கு சொல்லி புரியாது. ஸோ நாங்கள் இப்படி கதைக்க மேலும் மேலும் நீங்கள் பேட்டாக தான் எழுதுவீங்கன்னு சொல்ல தெரியும்.
போடுவீங்க.
இருந்தாலும் என்ன செய்யறது, எங்களுடைய தொழில் இதாக போயிட்டு ஸோ எல்லாத்தையும் கடந்து போகணுமென்றதுக்காக பொறுத்து பொறுத்து போகிறோம்.
மீடியாக்க வேலை செய்ய நிறைய பிரச்சனைகள் வருதுதான், பிரச்சனை இல்லைனா சார்?
நிறைய பேர் நிறைய விதமாக எங்களை பொறாமப்பட்டு கொண்டிருக்கிறாங்க.
ஸோ உந்த எல்லாற்ற வாயிலையும் இருந்து வர உந்த பெரிய வீடு கட்டுறதுக்கு எங்கால காசு காசுன்னு சொல்லி நாங்கள்
அதுதான். ஆனா ஒரு பக்கம் சந்தோஷமாவும் இருக்கு இப்படி எல்லாம் நீங்க கேட்கவும் என்ன சார்?
ஓ சந்தோஷமாக தான் இருக்குது, என்ன செய்யறது. ஆனால் பெரிய வீடு பெரிய வீடுன்றீங்கன்னா நான் பெரிய வீடு கட்டுறேன்
அது நினைக்கிறேன் அப்படி இருக்கு போல இருக்கு. நல்லந்தான் அவியலுக்கு அப்படி தெரிகிறது. கண்டிப்பா எங்களை வீடு முடிஞ்சானா நான் ஹோம் டூர் எடுத்து போடுவேன் வேணா சார்?
கட்டாயம். நான் வெளிநாடு போகிறதுக்கு முதல் ஹோம் டூர் எல்லாம் போட்டு தான் போவேன்.
கண்டிப்பா. ஓ
ஸோ அதான் வந்து என்னுடைய விருப்பம். ஸோ அதுக்காக தான் இப்போ கூட காரை கொண்டு லீஸ் போடுறேன்.
விருப்பமா. இப்ப கூடி அவரை கேட்டுட்டு தான் இன்றைக்கு நாங்க அந்த வெளிநாட்டுக்கார அண்ணாவை எல்லாம் கொடுத்துருக்கிறாராம்.
ஓ
பார்ப்போம், ஒரு கொஞ்ச நாள்ல வரும் வரும்னு சொல்லி இருக்கிறார். பார்ப்போம், கண்டிப்பா அதுவும் வந்தா அதே மாதிரி வீடியோவா பதிவு செய்வோம். என்ன நாங்க?
பதிவு செய்வோம் கட்டாயம்.
ம்.
ஸோ கதைச்சா நிறைய கதைச்சி கொண்டே போகலாம். தொண்டையெல்லாம் எனக்கு அடைச்சிட்டு அடைச்சதுன்னு விடுபடையில தொண்டை. இன்றைக்கு 2 நாள் வேலைக்கு வரையில வேலை அண்ணாக்களுக்கு காய்ச்சலாம்.
ஓ
ஸோ அப்போ நானும் வந்து காசல் கொஞ்சம் கையில் முடிஞ்சுது. அப்போ நானும் வந்து அவங்கள தண்டிக்கல. ஸோ இனி வாரக்கிழமையிலேருந்து எல்லாரும் தண்டிக்க சரி.
ஓ எல்லாரும் தண்டிக்கை சரி வேலை கடாரன்
ஸோ முதல்ல வந்து மாவுல ஒட்டி அந்த கதவுகளை போட்டு விட்டா நிம்மதியாக எங்களுடைய கீழ் வீட்டு வேலை முடிஞ்சிடும்.
போட்டு விட்டோம்னா சரி. மேல எங்களோட கீழ் வேலை வீட்டு வேலை முடிச்சதுண்டா காணும் மேல அது பிறகு ஆதரவெல்லாம் செய்யலாம் நாங்க பைய பையோ.
பிறகு மேலே நாங்கள் பைய பைய திருத்தலாம்.
ஓகே, இப்போ என்ன செய்வோம் அப்பா?
ஓகே, இப்போ நாங்கள் யாழ்ப்பாணம் நோக்கி போய் கொண்டிருக்கிறோம். போய் எதுவும் இடங்கள் எதுவும் வித்தியாசமாக நாங்கள் நின்று சாப்பிட்ற கொண்டு இருந்தால் அதை வந்து வீடியோவாக தொடருவோம். இப்போ இதோட இந்த வீடியோவை ஸ்டாப் பண்ணுவோம்.
ம் முடிக்க போகிறோம்.
என்ன சரி,
ஓ முடிக்கிறது ஸ்டாப் கண்டிப்பா ராசா ரெண்டும் ஒன்று தான்.
ரெண்டும் ஒன்று தான். ஓகே, அப்போ வீடியோ முடிச்சு விடுங்க நீங்களே.
ஓகே, இந்த இந்த எங்களோட சேனலுக்கு யாரும் புதுசாக வந்தால் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்க. என்ன ஆட்டே மனசே வந்து நாங்கள் புண்படும் மாதிரி கதைச்சிருந்தா அவங்களும் வந்து எங்களை சொரியனா சார் அப்படி ஓ மன்னிப்பு கேட்டுக்கொண்டு இந்த வீடியோ பற்றி கருத்தை மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்க. உங்களுக்கு என்ன டவுட் என்ன இருந்தால் கண்டிப்பாக வெளிப்படுத்துங்க. எங்களால் என்னென்னலாம் தெரிவிக்கலாமோ உங்களுக்கு நாங்கள் தெரிவிப்போம் கண்டிப்பாக. என்ன ஓகே, இன்னும் ஒரு புது வீடியோவில் பாய்.
சந்திக்கிறோம். பாய்.